வணக்கம், இது உங்க Tamil Trends. சோழர்களின் தீவு இன்றும் தங்கள் அடையாளத்தை மாற்றாமல் வாழ்ந்து வரும் சோழர்களின் பாதுகாவலர்கள் பற்றி இந்த பதிவில் காணலாம். அண்மையில் அமெரிக்கா மதபோதகரை கொல்லப்பட்ட விவகாரத்தில் உலகையே அச்சுறுத்திய சென்டினல் தீவு மக்கள் பற்றி சில குறிப்புகள் தஞ்சை கல்வெட்டில் இடம்பெற்றுள்ளதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளன. அமெரிக்க மதபோதகர் ஜான் ஆலன் சாவை கொன்றதாக கருதப்படும் சென்டினல் தீவு பழங்குடியினர் பற்றி தஞ்சை கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் சோழ மன்னர்கள் கால பாதுகாவலராக பணியாற்றியிருக்கலாம் என நம்புவதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். கடந்த ஆண்டு நவம்பரில் அந்தமானின் வடக்கு சென்டினல் தீவில் வசித்து வரும் பழங்குடியின மக்களுக்கு மத பிரச்சாரம் செய்வதற்காக செல்ல முயன்றவர் ஜான் ஆலன். இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். பழங்குடியினரால் இவர் கொல்லப்பட்டார். அவரது உடலை மீட்க அந்தமான் அரசு செய்த முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. ஆனால் இந்த விவகாரத்தில் சென்டினல் தீவு பழங்குடியின மக்கள் குறித்து வெளி உலகிற்கு தெரிய வந்தன. அதுவரை சென்டினல் தீவுக்கு சுற்றுலா பயணிகள் செல்லலாம் என்கிற உத்தரவை அந்தமான் அரசு திரும்ப பெற்றது. இதைத் தொடர்ந்து சென்டினல் தீவை கண்டு உலகமே அஞ்சி நடுங்கியது. அது இன்றும் தொடர்கிறது. இந்த நிலையில் சென்டினல் தீவு பழங்குடியினர் குறித்து ஏற்கனவே பல ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டுள்ளது என்றும் அதற்கான குறிப்புகள் தஞ்சையில் கிடைத்த சில கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ளன என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அந்தமானை சுற்றி 572 தீவுகள் உள்ளன. ஆனால் அவற்றில் 36 தீவுகள் மட்டுமே மக்கள் வசித்து வருகிறார்கள். மீதி தீவுகள் அனைத்தும் மனிதர்கள் வாழும் சூழ்நிலைக்கு ஏற்றதாக இல்லை. கிபி 11ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அந்தமான் தீவின் சில பகுதிகள் சோழ பேரரசின் ஆட்சிக்கு கீழ் இருந்துள்ளது. நிக்கோபார் உள்ளிட்ட பகுதிக்கு சோழர்கள் அடிக்கடி பயணம் செய்துள்ளனர். இதனால் சென்டினல் தீவு பழங்குடியினர் சோழர்களின் பாதுகாவலராக இருந்திருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அவர்களுடைய உதவிகளை பெற்று மலேசியா, சிங்கப்பூர் வரை அவர்கள் ஆட்சி செய்திருக்கலாம் என்பது ஆய்வாளர்களின் நம்பிக்கை. இது குறித்த தகவல்கள் தஞ்சையில் கிடைக்கப்பெற்ற சில கல்வெட்டுகளில் இடம்பெற்றுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பிறகு அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஏகப்பட்ட மாற்றங்களை சந்தித்துள்ளது. அதில் பல்வேறு இன குழுக்களாக வாழ்ந்து வந்த மக்களில் சிலர் மெல்ல மெல்ல பிரிந்து நவ நாகரிக உலகத்தில் தங்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டனர். ஆனால் சிலர் அதை விரும்பாமல் தங்களை வாழ்விடத்திலேயே தங்கிவிட்டனர். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் சென்டினல் தீவு பழங்குடியினர். வெளி உலகத்துடனான தொடர்பு ஏற்படாமல் இன்னுமே அவர்கள் பழங்கால முறையில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.